MGR என்ன பண்ணியிருக்காரு, அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வடபழனியில், அதாவது சென்னையில் மசூதி தெருவில் நெல்லை முடித்திருத்தம் இருந்திருக்கு. மரியாதைக்குரிய அந்த முகமது சார் என்ன பண்ணுறாரு, முத்து சார் நான் போய் தலைவர் MGR க்கு முடி வெட்டுறதா, இதெல்லாம் சாத்தியமாகுமான். மக்கள் திலகம் MGR உடைய அந்த முடி பார்த்தீங்கன்னா கம்பி சுருள் மாதிரி அழகாக இருக்கும். இவர் என்ன பண்ணுறாரு, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ பேருக்கு செய்த உதவிகள் ஏராளம் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம் தமிழக மக்களே. அந்த வகையில் மக்கள் திலகம் MGR என்ன பண்ணியிருக்காரு, அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வடபழனியில், அதாவது சென்னையில் மசூதி தெருவில் நெல்லை முடித்திருத்தம் இருந்திருக்கு. அதோடைய ஓனர் யாருன்னா மரியாதைக்குரிய முகமது சார். ரொம்ப ரொம்ப தங்கமானவர், தலைவர் மேலே தீரா பற்று பாசம் கொண்டவர். அவரை பொறுத்த வரைக்கும் எம்மதமும் சம்மதம். அந்த வகையில் அவருடைய அந்த சலூனுக்கு மக்கள் திலகம் MGR இன் மேக்கப் மேன் மரியாதைக்குரிய முத்து சார் வந்து முடி கட் பண்ணுறாரு. கட் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுறாரு, உங்களை நான் சின்னவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாரு. மரியாதைக்குரிய அந்த முகமது சார் என்ன பண்ணுறாரு, முத்து சார் நான் போய் தலைவர் MGR க்கு முடி வெட்டுறதா, இதெல்லாம் சாத்தியமாகுமான். நீங்கள் கம்முன்னு இருங்க, ஒரு நாள் பாருங்கள் உங்களுக்கு வாய்ப்பு வரணும். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே அவர் கடை வாசல் கார் வந்து நிற்குது. கிளம்புங்க கிளம்புங்க, தலைவருக்கு சின்னவருக்கு நீங்கள் தான் முடி திருத்தம் செய்ய வேண்டும் என்று கூற இவர் கையும் ஓடலை காலும் ஓடலை. இவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உடனே அவங்க தம்பி காதர்கிட்ட, இங்கே பார்ப்பா கடையை பார்த்துக்கோ, நான் தலைவர் வீட்டுக்கு போக சொல்லிட்டு போகிறாரு. போன பிற்பாடு தலைவர் பார்க்குறாரு, இவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு தலைவருக்கு வந்து முடி வெட்டுறாரு. மக்கள் திலகம் MGR உடைய அந்த முடி பார்த்தீங்கன்னா கம்பி சுருள் மாதிரி அழகாக இருக்கும். இவர் என்ன பண்ணுறாரு, நுணுக்கமாக முடியை கட் பண்ணுறாரு. அதன் பிற்பாடு அவருக்கு 100 ரூபாய் தராங்க. 100 ரூபாய் என்பது தமிழக மக்களே அந்த காலகட்டத்தில் 1000 ரூபாய்க்கு சமம். கொண்டு வந்து காரில் வீட்டில் விட்டுறாங்க. அவர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான். மீண்டும் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வந்து முடி வெட்ட வாய்ப்பு வருது. இவர் போகிறாரு. போகும்போது மக்கள் திலகம் MGR பார்த்தீங்கன்னா முடி வெட்டும்போது அவருடைய தலையில் இவருடைய நகம் சின்னதாக கீழே விழுந்து விட்டது. இவருக்கு பயங்கர பயம் வந்து விட்டது. தலைவர் என்ன பண்ணுறாரு, திரும்பி பார்க்குறாரு. பயப்படாதீங்க, பதட்டம் இல்லாமல் பொறுமையாக முடி திருத்தம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்ல அப்போதுதான் இவருக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டாராம். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. ஒரு முறை என்ன பண்றாரு, அவருக்கு அதாவது மரியாதைக்குரிய அந்த முகமது சாருக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. அவங்க மாமியார் ஊர்ல வந்திருக்காங்க. இவர்கிட்ட பணம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாரு. மனைவியோட நகையெல்லாம் கடையில் வச்சிருக்காரு. உடனே அல்லா கிட்ட போய் வேண்டுறாரு. வேண்டினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் வர்றார், நசீர். அப்பா அப்பா, தலைவர் MGR வீட்டிலேருந்து செய்தி வந்திருக்குது, நாளை காலை 5 மணிக்கு நீங்கள் ராமாவரம் வீட்டுக்கு போகணுமா, தலைவருக்கு முடி வெட்டணுமா அப்படின்னு சொல்ல இவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம், அல்லாஹ் காப்பாற்றி விட்டா சொல்லிட்டு என்ன பண்றாரு, மறுநாள் காலையில போறாரு. மறுநாள் காலையில இந்த முகமது சார் போறாரு, மக்கள் திலகம் MGR க்கு முடித்திருத்தம் செய்யறாரு. தலைவர் என்ன பண்றாரு, என்னப்பா பையன் பிறந்திருக்காரமே? ஆமா சார். சரி, உங்களுக்கு எத்தனை குழந்தை? மொத்தம் 5 பேர் அப்படின்னு சொல்ல மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, நீங்கள் இதோடு குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி 1000 ரூபாய் தராரு. அன்னைக்கு முடி வெட்டினதுக்கு அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த 1000 ரூபாயில அவங்க மாமியாரை ஊருக்கு அனுப்புறாரு. வீட்டுக்கு தேவையான உப்பு புளி அரிசியில வாங்கி வைக்கிறாரு. மேக்கப் மேன் முத்து என்ன பண்றாரு, தலைவரே அவர் சின்ன கடை வச்சிருக்காரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, எதுவும் வசதிகளே இல்லை அப்படின்னு கூற தலைவர் என்ன பண்றாரு, சரி நான் பார்த்து கொள்கிறேன்றாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா 3 பேர் அவர் கடைக்கு போறாங்க. கார்ல போயிட்டு 5000 கொடுக்குறாங்க, 5000 ரூபாய். அந்த 5000 ரூபாயில என்ன பண்றாரு, கடையை விரிவுபடுத்துறாரு. பெரிய பெரிய கண்ணாடி வாங்குறாரு, பெரிய பெரிய பெஞ்ச் வாங்குறாரு, சோழும் நாற்காலிகள் வாங்குறாரு. அவருடைய மனைவி நகைலாம் பார்த்தீங்கன்னா கடையில் இருந்தது, அதையும் மீட்டு கொண்டு வீட்டில் வைக்கிறாரு. மீதம் இருந்த 1000 ரூபாயில பேங்க்ல போடுறாரு. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான்.